குமார், நான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக இருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவங்க வந்து நேஷனல் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து நேஷனல் மெடல் அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கேஷ் ப்ரைஸ் வந்து ஹை இன்சென்டிவ் கேஷ் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு எஸ்டிஏடிலேருந்து கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் மாணவர்களுக்கு அங்கே நேஷனல் லெவல் போகும்போது இந்த சென்சார் கிட் இல்லாததுனால அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக அச்சீவ் பண்ண முடியறதில்ல. ஏன்னா இங்கே வந்து மேனுவலில் நடத்துகிறோம், நாங்கள் நேஷனல்ஸ் வந்து சென்சார் கேமில் நடத்துகிறோம். அங்கே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து அதில் விளையாட முடியறதில்ல. ஏற்கனவே நாங்கள் வந்து நிறையா வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கிட்ட கோரிக்கை வச்சுருக்கோம். அது இன்னும் வந்து நிறைவேறாமல் இருக்குது. அது எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு ஒவ்வொரு சென்சார் கிட்டு இந்த டேக்வாண்டோ கேமுக்கு வந்து அவங்க பண்ணிட்டோம் அப்படின்னாங்கன்னா மாணவர்களோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து அடுத்த ஒலிம்பிக்ஸில் தமிழ்நாட்டில இருந்து கண்டிப்பாக குறிப்பிட்ட கோயம்புத்தூர்லேருந்து கண்டிப்பாக பார்ட்டிசிபேஷன் பண்ண முடியும். ஏற்கனவே நம்மளோட ஒரு கார்பரேஷன் ஸ்கூல் ஒரு மாணவன் சதாம் ஹுசேன் சொல்லிட்டு ஒரு மாணவன், அவர் வந்து பேரா ஒலிம்பிக்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அவருக்கும் இதே ப்ராப்ளம் தான் இருக்கு. அதனால அவங்க வந்து சாயில சேர்த்தி விடுறோம். ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அவங்க மட்டும்தான் அந்த கிட்டு வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் லெவலில் ட்ரைனிங் கிடைக்கிது. ஒவ்வொரு தமிழ்நாடு ஸ்டேட்ல எல்லாருக்குமே நல்ல பொட்டென்ஷியல் இருக்கு. ஆனா நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் நிறைய பார்ட்டிசிபேஷன் பண்றதுனால அவங்களுக்கு ஃபீஸ் கொடுக்க முடியறது கிடையாது, என்ட்ரி ஃபீஸ் கட்ட முடியாது, அப்புறம் வந்து அவங்களுக்கு நிறைய கிட்டு வந்து ப்ரொவைட் பண்ண முடியறது இல்லை. ஸோ இதெல்லாமே வந்து கவர்மெண்ட் எடுத்து கொஞ்சம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் சப்போர்ட் பண்ணி அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகளுக்கும் எல்லா ஸ்போர்ட்ஸும் போய் சேர்ற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
வணக்கம். பதினாறாவது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் மாரண்ண கவுண்டர் ஸ்கூல் வளாகத்தில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. இப்போட்டிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொள்கின்றனர். வயது பிரிவினர்கள் பதினோரு வயதுக்கு உட்பட்டவர்கள், பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள், பதினேழு பதினேழு வயதுக்கு உட்பட்டவர்கள். மேலும் இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் மாநில போட்டிக்கு தேர்வு பெறுகின்றனர். இப்போட்டியானது இரண்டு நாட்களாக நேற்றும் இன்றைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் வருகின்ற செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் திருவாரூரில் நடக்கின்ற சப் ஜூனியர் அண்ட் கேடட் சாம்பியன்ஷிப்பில் பங்கேற்கின்றனர். ஜூனியர் மற்றும் சீனியர் பிரிவுகளில் தஞ்சாவூரில் பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்காம் தேதிகள் நடைபெற்று நடைபெறுகின்ற போட்டியில்.